அன்பிற்கினியவர்களே வணக்கம். இன்றிலிருந்து TNPSC Group 4க்கான காணொலிகளை நான் காட்சிப்படுத்த இருக்கிறேன் நமது தமிழாசிரியை சேனல்ல. இன்றைக்கு நம்ம பார்க்கவிருக்கக்கூடிய பாடம் TNPSC Group 4 இந்திய தேசிய இயக்கத்தின் முதல் பகுதி. இந்த காணொலிகளை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 18 மற்றும் 19ஆம் நூற்றாண்டுகள் இந்தியாவிற்கு வருகை புரிந்தவர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்க்குறப்போ வெளிநாட்டு பயணிகள் வர்றாங்க, வர்த்தகர்கள் வர்றாங்க, சமய பரப்பாளர்கள் மற்றும் பொதுப்பணி ஊழியர்கள், இவர்களெல்லாம் பல்வேறு காரணங்களுக்காக இந்தியாவிற்கு வருகை புரிந்தவர்கள். தங்களுடைய அலுவலக செயல்பாடுகளை அரசாங்க பதிவேடுகளில் பதிவு செய்தவர்கள் யார் அப்படின்னு பார்க்குறப்போ பல்வேறு பணிகளுக்காக வந்தவங்க இங்கேயே நிரந்தரமாக தங்குறாங்க. அவங்களுக்கான அலுவலகங்களை ஏற்படுத்திக்கிறாங்க. அந்த அலுவலக செயல்பாடுகளை தினசரி நாட்குறிப்பு மாதிரி அவங்க குறித்து தங்களை தலைமையிடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி யாரெல்லாம் தங்களது அன்றாட அலுவலக செயல்பாடுகளை அரசாங்க பதிவேடுகளில் பதிவு செஞ்சாங்கன்னு பார்க்குறப்போ போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், டேனியர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள். எல்லா ஐரோப்பியர்களும் இந்தியாவிற்கு வந்த ஐரோப்பியர்கள் அத்தனை பேரும் இந்த வழக்கமாக வச்சிருக்காங்க. புகழ்பெற்ற ஆவண காப்பகங்கள் அமைந்துள்ள இடங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ லிஸ்பன், போர்ச்சுகலோட தலைநகர் லிஸ்பன், கோவா, பாண்டிச்சேரி மற்றும் சென்னை, இங்கெல்லாம் வந்து ஆவண காப்பகங்கள் செயல்பட்டு இருக்கு. இந்தியாவில் உள்ள செல்வங்களை பற்றி ஐரோப்பியர்கள் அறிந்து கொள்வதற்கு வழிகாட்டிய பயணக்குறிப்பு யாருடையது? மார்க்கோ போலோவின் பயணக்குறிப்பு. மார்க்கோ போலோங்கிற பயணி இந்தியாவுக்கு வர்றாரு சுற்றுலா பயணியாக. அவர் ஒரு பயணக்குறிப்பு எழுதுறாரு. அந்த பயணக்குறிப்புல இந்தியாவின் செல்வங்களையும் இந்தியாவின் வளங்களையும் குறித்து எழுதுறாரு. இந்த பயணக்குறிப்பு தான் ஐரோப்பியர்களாகிய போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், டேனியர்கள், ஆங்கிலேயர்கள் அத்தனை பேரையும் இந்தியாவை நோக்கி ஈர்த்தது. தமிழ் வரலாற்று குறிப்பு ஆவணங்கள் இடம்பெற வேண்டிய பெயர் யாருடையது அப்படின்னு பார்க்குறப்ப ஆனந்தரங்கம், ரொம்ப முக்கியமான பெயர். நாட்குறிப்பு எழுதுவதில் வல்லவர், நாட்குறிப்பின் முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு மிக புகழ் பெற்றது. ஆனந்தரங்கம் என்பவர் யார்? பாண்டிச்சேரி பிரெஞ்சு வர்த்தகத்தில் மொழிபெயர்ப்பாளராக, துபாஷின்னு பேர் அந்த பதவிக்கு, மொழிபெயர்ப்பாளராக இருந்தவர் தான் ஆனந்தரங்கம். இவர் வந்து மொழிபெயர்ப்பாளராக இருந்ததுனால அரசோட நிர்வாகத்தை எல்லாத்தையும் நேரடியாக இவருக்கு தொடர்பு இருக்கு. அது எல்லாத்தையும் இவர் வந்து நாட்குறிப்பாக எழுதியிருக்காரு. இது பிற்காலத்தில் மிகப்பெரிய வரலாற்று ஆவணமாக இந்தியாவின் வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பா அமைஞ்சிச்சு. ஆனந்தரங்கம் நாட்குறிப்பு எழுதிய காலகட்டங்கள்னு பார்க்குறப்போ 1736ல இருந்து 1760 வரை. வரலாற்றை அறிய எழுதப்பட்ட ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ எதன் மூலமாக நமக்கு வரலாறு தெரிய வருதுன்னு பார்க்குறப்போ இலக்கியங்கள் மூலமாக, பயணக்குறிப்புகள் மூலமாக, நாட்குறிப்புகள், சுயசரிதை, துண்டு பிரசுரங்கள், அரசாங்க ஆவணங்கள் மற்றும் கையெழுத்து பிரதிகள் மூலமாக நம்மால் வரலாற்றை அறிந்து கொள்ள முடிகிறது. வரலாற்று ஆவணங்கள் பாதுகாக்கப்படும் இடம் எது அப்படின்னு பார்க்குறப்போ ஆவண காப்பகம். அரசு ஆவண காப்பகங்கள் தான் இந்த வரலாற்று ஆவணங்களை பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க.
இந்திய தேசிய ஆவண காப்பகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு பார்க்குறப்ப புதுடெல்லியில தான் அமைஞ்சிருக்கு. ஆசியாவில் உள்ள ஆவண காப்பகங்களே மிகவும் பெரியதுன்னா புதுடெல்லி அரசு ஆவண காப்பகம், இந்திய அரசு ஆவண காப்பகம் தான் அது. இந்திய தேசிய அரசு ஆவண காப்பகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை. ஏன்னா இவர் தான் வந்து இந்த அரசாங்கத்தின் ஆவணங்கள் எல்லாத்தையும் பாதுகாத்து வைக்கணும், எதிர்காலத்துக்கு பயன்படும், எதிர்கால திட்டமிடுதலுக்கு இது தேவையா இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை தொடங்கி வச்சவர் இவர் தான். அதனால இவர் தான் இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை அப்படிங்கிறாங்க. ஜார்ஜ் வில்லியம் ஃபாரஸ்ட் என்பவர் தான் இந்த பெருமைக்குரியவர். தமிழ்நாடு அரசு ஆவண காப்பகம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இப்போ மத்திய அரசு இந்தியா முழுக்க சொல்றப்போ நம்ம தேசிய அரசு ஆவண காப்பகம் புதுடெல்லியில இருக்கணும். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு அரசு ஆவண காப்பகம் இருக்கு. அது வந்து சென்னையில எங்க இருக்குன்னா சென்னை பதிப்பாசனம் அப்படிங்கிற பேர்ல தமிழ்நாடு அரசு ஆவண காப்பகம் செயல்பட்டு வருது. சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் வெளியிடப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்க்குறப்போ 1917. இந்திய கட்டடக்கலையின் கலையம்சம் மற்றும் தொழில்நுட்பத்தின் சான்றாக திகழும் இடங்கள். இங்க இந்திய கட்டடக்கலைக்கு சான்றாக சொல்றப்போ இதோட ஐரோப்பிய கலப்பும் இதுல கலந்துருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நினைவு சின்னங்கள் இடங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பாக்குறப்போ புனித பிரான்சிஸ் ஆலயம் கொச்சி, புனித லூயிஸ் கோட்டை பாண்டிச்சேரி, புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை, புனித டேவிட் கோட்டை கடலூர், இந்தியா கேட் டெல்லி, பாராளுமன்றம், குடியரசுத் தலைவர் மாளிகை. இது எல்லாமே இந்திய கட்டடக்கலையின் கலையம்சம் மற்றும் தொழில்நுட்பத்திற்கு சான்றா இருக்கு. இன்ன வரைக்கும் காலங்களை கடந்து ரொம்ப உறுதியா நிற்கிது. இதுக்குள்ள ஐரோப்பியர்களோட அந்த நாகரிகத்தையும் நம்மால் இணைத்து பார்க்க முடியும். இந்தோ ஐரோப்பிய நாகரிகத்தின் கலவையாகத்தான் இந்த கட்டடக்கலைகள் காட்சியளிக்குது. இந்தியாவின் மிக பெரும் தேசிய அருங்காட்சியகம் நிறுவப்பட்ட ஆண்டுங்கிறப்போ 1949 தேசிய அருங்காட்சியகம். நிர்வாக வரலாற்றை அறிய உதவும் சிறந்த ஆவணம்னா நாணயங்கள். வரலாற்றை அறிவதற்கான ஆவணங்களை நம்ம சொன்னோம், இலக்கியங்கள், கையெழுத்து பிரதிவுகள், அரசு ஆவணங்கள், இதெல்லாமே சொன்னோம் இல்லையா? இங்க வந்து நிர்வாக வரலாற்றை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாணயங்கள். ஏன்னா நாணயங்கள் வந்து அப்போது ஆண்ட அரசர்களோட உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அவங்க செஞ்ச முக்கியமான சமய பணிகளோ இல்ல அரசு நலத்திட்டங்கள் எல்லாமே குறிப்பா குறிக்கப்பட்டிருக்கு நாணயங்கள். இந்தியாவின் முதல் நாணயம் யாரால் எப்போது வெளியிடப்பட்டது அப்படின்னு பார்க்குறப்போ 1862 ஆங்கில ஆட்சியில் வெளியிடப்பட்டது. இந்தியாவின் முதல் நாணயத்தை வெளியிட்டவர்கள் ஆங்கிலேயர்கள், இந்தியர்கள் கிடையாது. 1862 அந்த முதல் நாணயம் வெளியில வருது. இந்த நாணயத்தில், இந்த முதல் நாணயம் 1862 வெளியிட்டாங்க இல்லையா, அந்த நாணயத்தில் இருந்த உருவம் யாருடையது அப்படின்னு பாக்குறப்போ ராணி விக்டோரியாவுக்கு பிறகு அரியணை ஏறிய மன்னர் ஏழாம் எட்வர்டின் உருவம். அதுதான் வந்து முதல் நாணயத்தில் இடம்பெற்ற உருவம். ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டுன்னு பார்க்குறப்போ 1935. இந்திய அரசின் ரூபாய் நோட்டுகளை வெளியிடும் அதிகாரத்தை பெற்ற அமைப்பு அப்படின்னு பார்க்குறப்போ ரிசர்வ் வங்கி. இன்ன வரைக்கும் இந்திய நாட்டுக்கான ரூபாய் நோட்டுகளை இந்திய ரிசர்வ் வங்கி தான் வெளியிட்டு இருக்காங்க. நாணயங்கள் நாசிக் போன்ற பல்வேறு இடங்கள்ல வெளியிடப்படுது. ஆனால் ரூபாய் நோட்டு அப்படிங்கிறப்போ அது இந்திய ரிசர்வ் வங்கியோட கட்டுப்பாட்டு கீழே தான் இருக்கு. ரிசர்வ் வங்கி வெளியிட்ட முதல் நாணயம் எது அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம சொன்ன முதல் நாணயங்கிறது நீங்க பணம் தான் எடுத்துக்கணும், ரூபாய். மன்னர் ஆறாம் ஜார்ஜ் உருவம் தாங்கிய இந்தியாவின் முதல் 5 ரூபாய் நோட்டு ஜனவரி 1938 வெளிவருது. அதுதான் இந்தியாவிலேயே வெளியிடப்பட்ட முதல் நாணயம். புனித டேவிட் கோட்டை யாரால் எங்கு கட்டப்பட்டது? 1690 புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கடலூரில் கட்டப்பட்டது.
வாஸ்கோட காமாவின் கடல் பயணம் எங்கிருந்து எப்போது தொடங்கப்பட்டது? லிஸ்பன், போர்ச்சுகல் தலைநகர் லிஸ்பன்லேருந்து கோழிக்கோடு வரைக்குமான அவரது கடல் பயணம் நீளுது. எந்த காலகட்டம்னா 1497லேருந்து 1498 வரைக்கும். இந்தியாவிற்கு வந்த முதல் ஐரோப்பியர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப துருக்கியர்கள் தான். ஐரோப்பியர்கள் கடல்வழியை கண்டுபிடிக்க காரணமாக அமைந்த நிகழ்வு இது. ஏன் ஐரோப்பியர்கள் தான் நிலவழியாக இந்தியாவுக்குள்ள வந்துட்டு இருக்கப்போ கடல்வழி ஏன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு பார்க்குறப்ப அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வை சொல்றாங்க. கிபி 1453 துருக்கியர்களால் கான்ஸ்டான்டினோபிள் என்ற பகுதி கைப்பற்றப்பட்ட பிறகு இந்தியாவிற்கும் ஐரோப்பியருக்கும் இடையான நிலவழி மூடப்பட்டது. துருக்கியர்கள் கண்ட்ரோல்ல வந்ததுனால இந்தியாவிற்கு வரக்கூடிய நிலவழிகளை துருக்கியர்கள் மூடிட்டாங்க. ஏன்னா அவங்க மட்டும் தான் அங்கே ஆட்சியில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, பிறர் யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. துருக்கி வட ஆப்பிரிக்காவிலும் பால்கன் தீபகற்பத்திலும் நுழைந்தது. இது ஐரோப்பிய நாடுகளை கிழக்கு நாடுகளுக்கு புதிய கடல்வழிகளை கண்டுபிடிக்க தூண்டியது. இந்தியாவிற்கு புதிய கடல்வழியை கண்டுபிடிப்பதில் மிகவும் ஆர்வம் காட்டியவர் யார்? கடல்வழி தேவைப்பட்டுச்சு, நிலவழி துருக்கியர்களால் மூடப்பட்டதுனால. இந்த கடல்வழியை கண்டுபிடிக்கிறதுல யார் ரொம்ப தீவிரமா இருந்தா அப்படின்னு பார்க்குறோம், போர்ச்சுகீசிய இளவரசர் ஹென்றி. அவர் மாலுமி ஹென்றி அப்படின்னு அறியப்படுறாரு, எல்லாரும் அழைக்கிறாங்க. காரணம் என்னன்னா கடல்வழியில அவருக்கு அவ்வளவு ஆர்வம் உண்டு இந்த கடல்வழி கண்டுபிடிப்புல. 1487ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை அடைந்தவர் போர்ச்சுகீசிய மாலுமி பார்த்தலோமியோ டயஸ். இந்தியாவிற்கான போர்ச்சுகீசிய நாட்டின் நீர்வழி வந்து கண்டுபிடிக்கப்படுது. அதுக்கு பதிலாக அவர் என்ன பண்றாரு, இந்தியாவுக்கு வரதுக்கு பதிலாக தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை அடைகிறார். அதுக்கு நன்னம்பிக்கை முனைன்னு பேர். ஏன்னா அங்கேருந்து இந்தியாவுக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறதுனால. 1487. வாஸ்கோடகாமா 1498 இந்தியாவின் எந்த பகுதியை வந்து அடைந்தார்? பர்த்தலோமியோ டயஸ் வந்து தவறா போயிட்டாரு, தென்னாப்பிரிக்காவுக்கு போய் இறங்கிட்டாரு 1487. 1498 அவரை பின்பற்றி வாஸ்கோடகாமா வராரு. அவர் சரியாக இந்தியாவின் கேரளா பகுதியான கள்ளிக்கோட்டையை வந்து சேர்றாரு. வாஸ்கோடகாமாவை தொடர்ந்து கள்ளிக்கோட்டைக்கு வந்தவர் போர்ச்சுகீசிய மாலுமி பெட்ரோ அல்வாரிஸ் கேப்ரல் என்பவர். வாஸ்கோடகாமா வர்த்தக மையத்தை நிறுவிய இடம் கண்ணனூர். கேரளாவில் இருக்கக்கூடிய கண்ணனூர்ல தான் போர்ச்சுகீசியர்களுக்கான வர்த்தக மையத்தை நிறுவுறாரு வாஸ்கோடகாமா. போர்ச்சுகீசிய கிழக்கிந்திய கம்பெனியின் முதல் தலைநகரம் அப்படின்னு பார்க்குறப்ப கொச்சின் தான். இந்தியாவிலிடம் இருந்த போர்ச்சுகீசிய பகுதிகளுக்கு 1505 அனுப்பப்பட்ட முதல் ஆளுநர். ஏன்னா இந்தியாவில் வந்து போர்ச்சுகீசியர்கள் தங்களது ஆளுமையை நிலைநாட்டிட்டாங்க. அதுக்கு வந்து காரணமாக இருக்கிற வாஸ்கோடகாமா 1498. இப்போ வந்து அவர் வந்து கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவிட்டாரு கொச்சின்ல. வர்த்தக மையம் கண்ணனூர்ல இருக்கு, கிழக்கிந்திய கம்பெனி கொச்சின்ல. இப்போ இது எல்லாத்துக்கும் நிர்வாகம் செய்யறதுக்கு ஒரு ஆளுநர் வேணும் இல்லையா? அவர் தான் பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா. இவர் 1505 இந்தியாவிற்கு அனுப்பப்படுறாரு போர்ச்சுகீசிய பகுதிகளை நிர்வாகம் செய்வதற்காக. அல்மெய்டாவின் முதன்மையான பணி என்ன அப்படின்னு பார்க்குறப்ப இந்தியாவில் போர்ச்சுகீசிய கடற்படையை வலிமைப்படுத்துவது, அதுதான் அவரது முதன்மை பணியா இருக்கு. பிரான்சிஸ் டி அல்மெய்டா பின்பற்றிய கொள்கைனா நீல நீர் கொள்கை. கடல்வழியை வந்து கடற்படையும் கைப்பற்றி கடல்வழியை தங்களுக்காகவே சொந்தமாக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையில் நிறுவியவர் யார்? பிரான்சிஸ் டி அல்மெய்டா வந்திருந்தாலும் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையாக நிறுவியவர் அல்போன்சா டி அபுல்கர்க் என்பவர்.
இந்திய பெண்களுடனான போர்ச்சுகீசிய திருமணங்களை ஊக்குவித்தவர் அல்போன்சோ டி அல்புகர்க் அவர்கள் தான். ஏன்னா அப்பதான் வந்து இந்த உறவு வந்து காலங்களை கடந்து நிற்கும் அப்படிங்கிறதுக்காக இந்திய பெண்களுடனான திருமண உறவை அவர் ஏற்படுத்திக்கிறாரு. நிறைய பேருக்கு திருமணங்கள் செஞ்சு வைக்கிறார், போர்ச்சுகீசியர்களுக்கும் இந்தியர்களுக்குமான திருமணத்தை. போர்ச்சுகீசிய தலைநகரை கொச்சியிலிருந்து கோவாவிற்கு மாற்றிய ஆளுநர் நீனோ டி குன்கா 1530ல 1505ல வந்து நம்ம சொன்னோம் கொச்சியில வந்து தலைநகர் கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்படுது. 1530ல வந்து அது வந்து கோவாவிற்கு மாற்றப்படுது. இன்ன வரைக்கும் கோவா வந்து போர்ச்சுகீசியர்களோட ஆளுமைக்கு உட்பட்ட பகுதிங்கிறதுக்கான நிறைய சான்றுகள் அங்கே கிடைக்குது. நீனோ டி குன்கா கைப்பற்றிய பகுதிகள் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ 1834 குஜராத்தின் பகதூர் ஷாவிடம் வந்து ஃபசீன் பகுதி, 1836 டையூ டாமன் அந்த குறுநில மன்னர்களிடம் வந்து டையூ டாமன் பகுதியெல்லாம் அவர் கைப்பற்றார். 16ஆம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசியர் இந்தியாவில் கைப்பற்றிய பகுதிகள் எவையெல்லாம் அப்படின்னு பார்க்குறப்போ இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் கோவா, டையூ, டாமன், சால்செட், ஃபசின், சவுல் மற்றும் பம்பாய், வங்காள கடற்கரையில் ஹூப்ளி, சென்னை கடற்கரையில் சாந்தோம். இது எல்லாமே போர்ச்சுகீசியர்களோட ஆளுமைக்கு உட்பட்ட இந்திய பகுதிகள். இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர்கள் போர்ச்சுகீசியர்கள் தான். போர்ச்சுகீசியரின் செல்வாக்கினால் இந்தியாவில் தோன்றிய மதம் எது அப்படின்னு பார்க்குறப்ப கத்தோலிக்க கிறிஸ்தவம் போர்ச்சுகீசியர்களால தான் இந்தியாவுக்குள்ள அறிமுகப்படுத்தப்படுது. இந்தியாவில் முதல் அச்சு இயந்திரம் யாரால் எங்கு அமைக்கப்பட்டதுன்னா ரொம்ப முக்கியமான பணி கேள்வி இது வந்து 1556 போர்ச்சுகீசியரால் கோவாவில் அச்சு இயந்திரம் அமைக்கப்பட்டது. போர்ச்சுகீசியர்கள் வந்து கோவாவில் தான் அச்சு இயந்திரத்தை நிறுவுறாங்க. டச்சுக்காரர்கள் வருவாங்க தரங்கம்பாடியில. டச்சுக்காரர்கள் பற்றி படிக்கிறப்ப அங்கே தெரிஞ்சுக்கலாம். போர்ச்சுகீசியர்களால் நிறுவப்பட்ட முதல் அச்சுக்கூடம் கோவாவில் 1556 அந்த அச்சு இயந்திரம் அமைக்கப்படுது. கோவா அச்சுக்கூடத்தில் முதன் முதலில் அச்சிடப்பட்ட நூல் அப்படின்னு பார்க்குறப்போ 1563 இந்திய மருத்துவ தாவரங்கள் அப்படிங்கிற நூல் தான் கோவா அச்சுக்கூடத்தில் முதன் முதலில் அச்சிடப்பட்ட தமிழ் நூல். தமிழ் நூல்னு சொல்ல முடியாது, மூணு நூல், இந்திய நூல், அவ்வளவுதான். அது என்ன மொழின்னு அங்கே கொடுக்கல. போர்ச்சுகீசியர்கள் வீழ்ச்சி யாரால் எப்போது நிகழ்ந்ததுங்கிறப்போ 17ஆம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசிய அதிகாரம் டச்சுக்காரர்களிடம் வீழ்ந்தது. அதற்கு பிறகு போர்ச்சுகீசியர்கள் ஆளுமைக்குட்பட்ட பகுதிகள் டச்சுக்காரர்கள் வசம் போகுது. அடுத்த காணொலியில இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.